சக்தி தொலைக்காட்சியின் 27வது அகவையினை முன்னிட்டு கொழும்பு தெஹிவளை ஸ்ரீ வெங்கடேஸ்வர மகாவிஷ்ணுமூர்த்தி தேவஸ்தானத்தில் இன்று காலை விசேட பூஜைகள் இடம்பெற்றன. சக்தி தொலைக்காட்சியின் 27வது அகவை தின விசேட பூஜைகளில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் சக்தி சிரச ஊடக வலையமைப்பின் பிரதானி சிவான் டேனியல், MTV பிரதம நிறைவேற்று அதிகாரி யசரத் கமல் சிறி, சக்தி டிவி அலைவரிசை பிரதானி முருகேசு குலேந்திரன் மற்றும் சக்தி சிரச ஊடக வலையமைப்பின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் பங்கேற்றிருந்தனர்.
சோபனசோபமான கல்யாணः ஸ்ரீவர்ச்சஸ்வமாயுஷ்யமாரோக்யமா சோபமானம் மஹியதே தானியம் தனம் வசும் பகவத்ரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு சதஞ்சீவ நித்யாய நிரவத்யாய சத்யானந்த சிதாத்மனே சர்வாந்தராத்மனே ஸ்ரீமத் வெங்கடேசாய மங்களம். கல்யாயனே ஸ்ரீமன் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.
நாட்டின் இலத்திரனியல் ஊடகத்துறைக்கு பாரிய பங்களிப்பினை நல்கி வரும் சக்தி தொலைக்காட்சி முதல் நிலை மற்றும் முன்னணி இலத்திரனியல் ஊடகமாக திகழ்கின்றது. கலை, கலாசாரம், பண்பாடு, அரசியல் என அனைத்து துறைகளிலும் மக்களுக்கு தரமான நிகழ்ச்சிகளை வழங்கிய பெருமைமிகு தொலைக்காட்சியாக சக்தி மிளிர்கின்றது. தனது 27 ஆண்டு கால சாதனை பயணத்தில் இலங்கை கலைஞர்களின் இலைமறை காய் திறமைகளுக்கு களம் அமைத்துக் கொடுப்பதற்கும் சக்தி தொலைக்காட்சி எப்போதும் தவறவில்லை. தமிழ் பேசும் மக்களின் சக்தியாக நேயர்களின் இதயங்களில் நீங்கா இடம் பிடித்த சக்தி தொலைக்காட்சி தேசத்தின் சக்தியாய் தற்போதும் வீறு நடை போடுகின்றது. ரசிகர்களின் இதயங்களை வென்ற தேசத்தின் சக்தியான சக்தி டிவி தடைக்கற்களை தகர்த்து வெற்றி நடை போட நியூஸ் ஃபர்ஸ்டின் இதயபூர்வமான வாழ்த்துகள்.